ஆண்டவரும் உலக ரட்சகருமாக Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது இஸ்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே Quran ஹதீஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இந்த வகைகள் எப்படி கரைப்படுத்தப்பட்டது, அல்லாஹ்வினுடைய வகி எப்படி கரைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். Quran ல பார்க்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நாமே இதை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லுகிறோம். அப்போ பொதுவாக Muslim கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் வந்து Quran ஐ பாதுகாத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹதீஸுகள் அப்படின்னு சொல்லும் போதே அவர்கள் சொல்லுவாங்க, ஹதீஸுகள் வந்து Quran ஐ போல பாதுகாப்பை அல்லாஹ் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லுகிறது நம்ம பார்ப்போம். முதலாவது அல்லாஹ்வினுடைய வகி, அது வந்து ஜிப்ரில் தூதன் மூலமாக அந்த வகி Mohammad அவர்களுக்கு வருகிறது. Mohammad அவர்கள் முதல் வகையை, அதாவது மனனம் செய்து கொள்ளக்கூடிய, எழுதி வைக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய வகையாக வந்த வகை அது Quran என்றும், Mohammad அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் என்பது மனிதர்கள் மூலமாக பாதுகாக்கப்பட்டு மனிதர்கள் வாய் வழியாக அதை வைத்து எழுதி வைத்து அதை பாதுகாத்து வந்து ஏறக்குறைய 200 வருஷங்களுக்கு பிறகு அவர்கள் புத்தகமாக தொகுக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த ஹதீஸ்கள் என்று சொல்லுகிறோம். இப்போ இந்த ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அது அல்லாஹ் வந்து அதை பாதுகாப்பதற்கான எந்த பொறுப்பையும் அவன் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ஹதீஸையும் அல்லாஹ் தான் இறக்கி வைத்தான், அதுவும் அல்லாஹ்வுடைய வகிதான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஹதீஸுகள் அல்லாஹ் அதை மனிதர்களிடத்திலே பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை விட்டு விடுகிறான். அதனால என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 200 வருஷங்கள் அல்லாஹ்வினுடைய வகிகள் கரைப்படுத்தப்பட்டு அது மனிதர்களால பல்வேறு விதங்களிலே கரைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி எப்படி நம்ம சொல்லுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Quran ஐ பொறுத்த வரைக்கும் பார்க்கிறோம். Quran வந்து கலீஃபா அபுபக்கர் அவர்கள் காலத்திலே அது வந்து தொகுக்கப்பட்டு அது பிறகு பிரதி எடுக்கப்பட்டது என்று சொல்லி இஸ்லாமிய வரலாறுகள் சொல்லுகிறது. அதில் கரைப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பல வீடியோக்கள் மூலமாக நம்ம பேசியிருக்கிறோம். இனி தொடர்ந்து அது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த வீடியோவில் மிக முக்கியமாக நாம் எதை மையப்படுத்துகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய நபி மூலமாக இறக்கின ரெண்டு வகையான வகையில் ஒரு வகையை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு இன்னொரு வகையை மனிதர்கள் கரைப்படுத்தும்படியாக அதை விட்டு விட்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீர்கள். அதைத்தான் இந்த சார்ட் வழியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புகாரி அப்படிங்கிற புஸ்தகம் நம்ம வாசிக்கிறோம். இப்பொழுது Muslim கள் அது மிக முக்கியமான ஹதீஸாக இருக்கிறது. சுன்னி Muslim களுடைய அந்த ஹதீஸ் கிரந்தங்களில் மிக முக்கியமான 6 கிரந்தங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். புகாரி, Muslim, நசை, அபுதாவு, திர்மிதி, இப்னு மாஜா, அப்படி 6 வகையான புஸ்தகங்கள் இருக்குது. அதிலே முதலாவது மிக முக்கியமான சஹீஹ் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புத்தகம் புகாரி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த புகாரி அவர்களை குறித்து வரலாறுகளை வாசிக்கும் பொழுது இந்த புகாரி அவர்கள் ஏறக்குறைய 6 லட்சம் ஹதீசுகளை சேகரித்ததாகவும் அதிலே 7397 ஏறக்குறைய 7400 ஹதீசுகளை அவர் சஹீஹ் அந்தஸ்திலே வேறு பிரித்து புத்தகமாக தொகுத்ததாகவும் அந்த வரலாறுகள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுபோலவே இமாம் Muslim அவர்களும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 3 லட்சம் ஹதீசுகளை அவர் சேகரித்து ஒரு 4000 ஏறக்குறைய 4000 ஹதீசுகளைத்தான் அவர் சஹீஹ் அந்தஸ்துக்குள்ளே கொடுத்து அதை வந்து தனி புத்தகமாக வரையறை செய்வதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு ஹதீசுகளுமே அவர்கள் சேகரித்தது அதிகமான எண்ணிக்கை. ஆனால் அவர்கள் அதை தொகுத்து புத்தகமாக வெளியிட்டது அல்லது புத்தகமாக அங்கீகரித்தது என்று சொல்லும் பொழுது அது மிக குறைந்த அளவு தான் இருக்கிறது. 6 லட்சம் ஹதீசுகளில் 7000 அப்படின்னு சொல்லும்போது ஏறக்குறைய 95% மேலே அவைகள் இட்டுக்கட்டப்பட்ட அல்லது பொய்யான செய்திகள் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், முதல் வகையை அல்லாஹ் பாதுகாத்தான் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாவது தன்னுடைய இன்னொரு வகையான வகையை, அதாவது Mohammad அவருடைய சொல்லும் செயலும் அங்கீகாரமாக இருக்கக்கூடிய இன்னொரு வகையான வகையை 200 வருடங்கள் மனித கரங்கள் கரைப்படுத்தப்படுவதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இதை நம்ம முதலாவது நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுக்கு அந்த சார்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதில் எவ்வளோ ஹதீசுகள் தோராயமாக கிடைத்திருக்கிறது, அந்த ஹதீசுகளில் எவைகள் சகியானவை, எவை வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது எல்லாமே உங்களுக்கு அந்த சார்ட் வடிவிலே உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது, நீங்கள் பார்க்கலாம். இங்கே ஒரு பைப் சார்ட் கூட இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஹதீஸ்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது உதாரணத்துக்கு 6 லட்சம் ஹதீசுகள் புகாரியில் வந்திருக்கிற ஹதீசுகளில் 5,92,603 ஹதீசுகள் பொய்யானவைகளாக இருக்கிறது. ஏறக்குறைய 95% மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹதீசுகள் பொய்யான ஹதீசுகள், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள், மனித கரங்கள் விளையாடிய ஹதீசுகள் இருக்கிறத பார்க்குறோம். இதுக்கு பிறகு இந்த 7400லையும் வந்து சில ஹதீசுகள் இட்டுக்கட்டப்பட்டவை, சில ஹதீசுகள் லைஃபு, சில ஹதீசுகள் பலவீனமானவைகள், இப்படி பல காரணங்கள் சொல்ல நம்ம அதெல்லாம் நம்ம இதில் விரிவாக நம்ம பார்க்கல. நம்ம மிக முக்கியமாக பார்த்தது அல்லாஹ்வுடைய ரெண்டு வகையான வகி. அதில் முதல் வகையான வகி Quran. Quran ஐ பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் எடுக்கிறான். ஆனால் இன்னொரு வகையான வகையாக இருக்கக்கூடிய ஹதீஸுகளை அல்லாஹ் பாதுகாப்பதை அவன் தவிர்த்து அதை வந்து மனிதர்கள் கையில கொடுத்துட்டான். அவர்கள் அதை 200 வருடங்களாக கரைப்படுத்தி அநேக யூத கைக்கூலிகள் அதை கரைப்படுத்தினார்கள் என்று Muslim கள் சொல்லுகிறது நாம் பார்க்க முடியும். அப்படி கரைப்படுத்தப்பட்ட ஒரு அல்லாஹ்வினுடைய வகையை பற்றி தான் இந்த நாளில் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.